புது கலெக்ஷனாக இருக்குது, நல்லா இருக்குது.
ப்ரைஸ் அஃபோர்டபுளாக தான் இருக்குது இங்கே.
கஸ்டமர் சர்வீஸ்லாம் நல்லா இருக்குங்க. எல்லாமே பிடிச்சிருக்கு எனக்கு.
Velavan Stores, Usman Road, TNagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
எல்லாருமே எங்களை தற்குறின்னு தான் சார் சொல்றாங்க. எங்களுக்கு படிக்க தெரியல.
நீங்களே சொல்லிக்கிறீங்க.
ஆமா, நாங்களே தான் சொல்லிக்கணும் இனிமேல்ட்டு. எங்களுக்கு படிக்க தெரியல, எங்களுக்கு பேச தெரியல, நாங்க வந்து என்னவோ அனில் இத தப்பா
அனில் குஞ்சு, அனில் குஞ்சுலாம் சொல்றாங்க.
அனில் குஞ்சுன்றாங்க, என்னவோ பேசுறாங்க. நாங்க இப்பதான் வணக்கம். நீங்க வந்து தயவு செஞ்சு கலங்காதீங்க. நாங்கெல்லாம் உங்களுக்கு உயிருக்கு உயிரா உங்க பக்கத்துல இருக்கிறோம். நீங்க அந்த கரூர் பிரச்சனையில ரொம்ப கலங்கி போயிருந்தீங்க. எனக்கு ரொம்ப மனசு வேதனை. நான் அதை வச்சு நான் ஒரு வீடியோ போட்டேன். ஆனா அதுக்குள்ள அந்த இது கேஸ் போடுறேன் அப்படின்னு சொன்னதுனால, ஏன்னா நம்மளுக்கு பேக்ரவுண்ட் எதுவும் இல்லாததுனால நான் அந்த வீடியோவே நான் இது பண்ணிட்டேன். ஆனா நீங்க வந்து கலங்காதீங்க, நாங்க இருக்கிறோம். எங்க வெள்ளவேடு பஞ்சாயத்துல நான் ஒரு ஆளு நின்று தன்னிச்சையா நின்று பண்ணிட்டு இருக்கிறேன். எனக்கு எத்தனையோ உங்களுக்கு இது பண்ற மாதிரியே எங்களை பண்றாங்க. ஆனா கடைசி வரைக்கும் எங்க உயிர் இருக்கிற வரைக்கும் உங்களுக்காக நாங்க இருப்போம். நாங்க பக்க பலமா இருப்போம். நீங்க பயப்படாதீங்க. எதை இது பண்ணாலும் பார்த்து பார்த்து படிச்சு தான் நாங்க பேசுவோம். அப்படி ஒரு தற்குறி கூட்டம் நாங்க. அதனால வந்து நம்ம தளபதியை பத்தி நாங்க கொஞ்சம் பேசுறதுக்கு இங்க வந்திருக்கிறோம்.
இதுக்கு முன்னாடி எந்த கட்சியில இருந்தீங்க? குறிப்பா வந்து தளபதி முன்னாடி.
நாங்க ஏடிஎம்கேல இருந்தேன்.
சரிங்களா?
ரொம்ப நாளா இல்லை, கொஞ்ச நாள்ல கொஞ்ச நாளா போனோம். நாங்கள் ரொம்ப நாளா போஸ்டிங் கேட்டிருந்தா கிடைக்கல. இப்போ நான் தளபதி கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா நான் அதில் போஸ்டிங் போட போறாங்கன்னு தெரிஞ்சு உடனே எனக்கு வந்து ஏடிஎம்கேல இருந்து பொருளாளர் பதவி போட்டாங்க. நான் சரி எனக்கு பிடிக்கல, இருந்தாலும் நான் தளபதி வந்து எனக்கு தீவிர ரசிகர் அவரு. எனக்கு குழந்தை பிறந்து சஞ்சய்ன்னு அவங்க பையன் பேர். அவர் வந்து 3 மாசம் பெரியவர், எங்க பையன் 3 மாசம் சின்னவர். அதனால நான் அவர் பேரை வந்து என் பிள்ளைக்கு அப்படியே வச்சேன்.
உங்க பையன் பேர் விஜயா?
என் சஞ்சய்
தளபதியோட பையன் பேர்
தளபதியோட பையன் பேரை வச்சேன். அந்த மாதிரி ஒரு தீவிரமான ரசிகை நான், வெறித்தனமான ரசிகர்.
சஞ்சீவ்.
அவரோட படம் பாட்டு எதை கேட்டாலும் மனப்பாடமா படிப்பேன் நான். அந்த மாதிரி ஒரு கேரக்டரு. எனக்கு அவர் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நான் மற்ற கட்சியில போகணும்னு எனக்கு அவசியம் இல்லை. அம்மா இருக்கும்போது ஒரு ஈடுபாடோட இருந்தோம். அம்மா போனதுக்கு அப்புறம் ஒரு ஈடுபாடு, எந்த கட்சியிலுமே எங்களுக்கு ஈடுபாடு கிடையாது. அதனால நாங்க தளபதி
உங்களுக்கு பொருளாதார போஸ்டிங் கொடுத்துருப்பாங்க, அதை விட்டுட்டு ஏங்க வந்து தளபதி கட்சிக்கு வந்தீங்க?
எனக்கு பிடிக்கல, எனக்கு தளபதி தான் பிடிக்கும். எனக்கு இப்ப போஸ்டிங் இந்த கட்சியில கூட எனக்கு போஸ்டிங்கே தேவையில்லை. என் தளபதிக்காக நான் உயிர் இருக்கிற வரைக்கும் நான் இப்ப கஷ்டப்பட்டுட்டு அவர் 2026 சிஎம்மா உட்கார வச்சு நான் அழகு பார்க்கணும். எனக்கு ரொம்ப அது ஒரு வெறித்தனமான ஒரு ஆசை.
அவர் வந்து முதலமைச்சர் சீட்ல உட்கார்ந்து கையெழுத்து போடணும்.
ஏன்க்கா முதல்ல சொல்லும் போது வந்து தற்குறி நாங்க தான் அழுத்தி சொன்னீங்க, என்ன காரணம்?
எல்லாருமே எங்களை தற்குறின்னு தான் சார் சொல்றாங்க. எங்களுக்கு படிக்க தெரியல.
நீங்களே சொல்லிக்கிறீங்க.
ஆமா, நாங்களே தான் சொல்லிக்கணும் இனிமேல்ட்டு. எங்களுக்கு படிக்க தெரியல, எங்களுக்கு பேச தெரியல, நாங்க வந்து என்னவோ அதில் இத தப்பாது அனில் குஞ்சுன்றாங்க, என்னவோ பேசுறாங்க.
அனில் குஞ்சு, அனில் குஞ்சு எல்லாம் சொல்றாங்க.
நாங்க இப்பதானே அரசியலுக்கு வந்திருக்கிறோம். நாங்க அரசியல் வந்து எங்களுக்கு அவ்வளோ ஒரு இது இல்லை, ஈடுபாடு இல்லை, அவ்வளோ ஒரு இது இல்லை. அதனால வந்து நாங்க இப்பதான் வந்திருக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிறோம், எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கின்னு கொஞ்சம் கொஞ்சமா நல்லது செய்யறோம். நாங்க ஆட்சியில இல்லாத போதே என் தளபதி எவ்வளோ நல்லது பண்றாரு. ஆட்சியில உட்கார்ந்துக்கின்னு, முதலமைச்சர் சீட்ல உட்கார்ந்துக்கின்னு மக்களுக்காக என்ன பண்றாங்க? ஒரு 1000 ரூபாய் கொடுக்குறாரு. அந்த 1000 ரூபாய் வச்சு பெண்கள் அந்த மாசம் மாசம் சாப்பிட முடியுமா? அந்த 1000 ரூபாய் ரெண்டே நல்ல காலி ஆயிடும். அந்த 1000 ரூபாய் எதுக்கு எங்களுக்கு? அந்த 1000 ரூபாய்க்கு பதிலு வேற எதுனா பண்ணலாம்ல, ஒரு தொழில் கொடுக்கலாம்ல. இலவச பஸ்ன்னாரு. இலவச பஸ் வந்து டைமுக்கு ஒரு பஸ். அதுக்கு முன்னாடியாவது எங்களுக்கு ஒயிட் போர்டு போட்டு எத்தனையோ பஸ் வந்து, இப்ப இலவச பஸ்ன்னு ஏதோ ஒண்ணுதான் வருது. இப்ப எலெக்ஷன் டைம்ல நிறுத்தி வச்சிருந்து மறுபடியும் அதை இது பண்ணி மூவ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா அனுப்பிச்சுட்டு இருக்கிறாங்க.
அக்கா, நீங்க வந்து தளபதி விஜய்க்கு ஏதாவது ஒண்ணு சொல்லணும்னா என்ன சொல்ல விரும்புறீங்க?
இதெல்லாம் எங்களுக்கு தேவை.
ஏன்னா தளபதி விஜய் சொல்லணும் உங்க கண்ணெல்லாம் கலங்கிருச்சு, அதனால கேட்கறேன். என்னக்கா இப்ப தளபதி ஏதாவது நேரா சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்லுங்க? இந்த வீடியோ அவருக்கு போய்
ஆனா வணக்கம், நீங்க வந்து தயவு செஞ்சு கலங்காதீங்க. நாங்கெல்லாம் உங்களுக்கு உயிருக்கு உயிரா உங்க பக்கத்துல இருக்கிறோம். நீங்க அந்த கரூர் பிரச்சனையில ரொம்ப கலங்கி போயிருந்தீங்க. எனக்கு ரொம்ப மனசு வேதனை. நான் அதை வச்சு நான் ஒரு வீடியோ போட்டேன். ஆனா அதுக்குள்ள அந்த இது கேஸ் போடுறேன் அப்படின்னு சொன்னதுனால, ஏன்னா நம்மளுக்கு பேக்ரவுண்ட் எதுவும் இல்லாததுனால நான் அந்த வீடியோவே நான் இது பண்ணிட்டேன். ஆனா நீங்க வந்து கலங்காதீங்க, நாங்க இருக்கிறோம். எங்க வெள்ளவேடு பஞ்சாயத்துல நான் ஒரு ஆளு நின்று தன்னிச்சையா நின்று பண்ணிட்டு இருக்கிறேன். எனக்கு எத்தனையோ உங்களுக்கு இது பண்ற மாதிரியே எங்களை பண்றாங்க. ஆனா கடைசி வரைக்கும் எங்க உயிர் இருக்கிற வரைக்கும் உங்களுக்காக நாங்க இருப்போம். நாங்க பக்க பலமா இருப்போம். நீங்க பயப்படாதீங்க. அந்த 41 குடும்பத்துக்கும் எங்க ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். அந்த அம்மா மக்கள் எல்லாம் எனக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். அந்த அந்த 41 பேர் இறக்கும் போது அந்த டிவில ஒரு தம்பி, அந்த குழந்தை, ஒரு பச்சை குழந்தை, அந்த குழந்தைய தூக்கின்னு வந்து டாக்டரை தேடுறாரு, டாக்டர் தேடுறாரு, சுத்தி சுத்தி தேடுற. நானும் அந்த அந்த வீடியோ போட்டு போட்டு பாக்குறேன். டாக்டர் தேடுறாரு, டாக்டர் காணோம். என் பிள்ளைய காப்பாத்துறா காப்பாத்துன்னு கீழே போட்டு கதறாரு. அப்ப எங்க போனாங்க அந்த டாக்டர் எல்லாம்? ஒரு நர்ஸ் இல்ல, ஒரு டாக்டர் இல்ல. கொஞ்ச நேரத்துல அவ்வளவு டாக்டர் வந்து அவ்வளவு சீக்கிரம் இது பண்ணி போஸ்ட்மார்ட்டம் பண்றாங்க. இதெல்லாம் அநியாயமா இல்லையா? உங்களுக்கு ஆட்சி ஸ்டாலின் ஐயா, உங்களுக்கு வந்து ஆட்சி பிடிக்கணும்னா மக்களுக்கு நல்லது பண்ணுங்க. நாங்க வேணாம்னு சொல்ல, மக்களுக்காக எல்லாத்தையும் செய்யுங்க. நீங்க செஞ்சிருந்தா ஏன் மக்கள் இந்த மாதிரி புது புது அரசியல்வாதி தேடி போக போறாங்க, புது புது ஆளை தேடி போக போறாங்க? அவங்க போக மாட்டாங்கல்ல. நீங்க செய்யலையா அதை? இப்ப கூட்டணி கூட்டணி கேக்குறீங்க, ஏடிஎம்கேல கூட்டணி கேக்குறீங்க, ஓகே. மத்த கட்சியில இருந்து கூட்டணி கேக்குறீங்க. கூட்டணி கொடுத்தா என்ன சார் பண்ணுவீங்க?
என் தளபதி தனிச்சு நின்னா தோத்தாலும் சரி ஜெயிச்சாலும் சரி, என் தளபதி தனித்து நின்னு கெத்தா வரட்டும் சார். எங்க அவர் பின்னாடி தமிழகமே நிக்குது. கூட்டணியே வேணாம் தளபதி சார். அண்ணா விஜய் அண்ணா கையெழுத்து கும்பிட்ற, தயவு செஞ்சு கூட்டணி வேணாம். நீங்க தனித்தே நின்னு நீங்க ஜெயிக்கிறீங்களோ தோக்குறீங்களோ உங்க மேல மக்களுக்கு தனிப்பட்ட மரியாதை. தயவு செஞ்சு கூட்டணி வேணாண்ணா. நான் உங்களை பார்த்தா நிறைய விஷயம் பேசணும்னு நினைக்கிறேன். எனக்கு வாய்ப்பு கிடைச்சா நல்லது. எல்லாருக்கும் நன்றி.